வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாமக்கல் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோட்டை வந்து எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து இந்த கோட்டை வந்து இருக்குது. இந்த கோட்டையை வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் பாளையக்காரர்களான ராமச்சந்திர நாயக்கர் தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையினுடைய உயரம் வந்து எழுபத்தி ஐந்து அடி ஒரே கல்லால் தான் செதுக்கியிருக்காங்க. இதுதான் மக்களே இந்த நாமக்கல் கோட்டை. வாங்க நம்ம மேலே போகலாம், எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாக வந்து மலையில தான் கட்டியிருக்காங்க. படிக்கட்டுமே வந்து மலையில செதுக்கியிருக்காங்க. இந்த கோட்டையும் வந்து ஃபுல்லாகவே செங்குத்தாக தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டைக்குள்ள ஒரு இந்து கோயிலும் ஒரு மசூதியும் வந்து இருக்குது. ஸோ நமக்கு சேஃபுக்காக வந்து ரெண்டு பக்கமும் வந்து கைப்பிடி மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க நம்ம மேலே போகலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கோட்டையும் வந்து மிக பழமையான கோட்டைங்க. பதினாறாம் நூற்றாண்டுலேயே வந்து இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த படிக்கட்டுலாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். சான்ஸே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இது ஒரே மலையை தான் குடஞ்சி வந்து கட்டியிருக்காங்க. நல்லா எழுபத்தஞ்சு மீட்டர் உயரங்க. ஆனால் படிக்கட்டுக்கெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குன்னு. நம்ம சீக்கிரம் கால் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கு. அதாவது இந்து மத புராணங்களின்படி இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுமன் வந்து கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இலங்கைக்கு வந்து அனுமன் வந்து சஞ்சீவி மலையை கொண்டு வரும்போது இங்க உள்ள இங்க உள்ள கைலாய குட்டையில வந்து வழிபாட்டிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கைலாய குட்டைனா இதுதாங்க. இந்த கோட்டைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும். இந்த குளத்துக்கு பேர் தான் கைலாய குட்டை. செம ஹைட்டுங்க. இந்த கைலாய குட்டைக்கு நடுவுல வந்து ஒரு நீராவி மண்டபம் ஒன்று இருக்கும். அங்கதான் வந்து அனுமன் வந்து வழிபாட்டுக்காக இறங்கியிருக்காரு. இதுதாங்க அந்த கைலாய குட்டை. எப்படி இருக்கு பாருங்க கோட்டை. பாதி தூரம் வந்தாச்சுங்க, பாதி தூரம் வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே போகணும்.
ஸோ நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த கோட்டை தெரியும். ஸோ மறக்காமல் வந்து பாருங்கள். பார்த்து தாங்க நடக்கணும். ஏன்னா படிகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. பாதி தூரம் வந்தாச்சுங்க. இன்னும் நம்ம மேலே போகணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கோட்டையை பாளையக்காரர்கள் தான் கட்டியிருக்காங்க பதினாறாம் நூற்றாண்டுல. இதுதாங்க அந்த நீராவி மண்டபம். ஹனுமன் வந்து இங்கதான் வந்து காலை வழிபாட்டுக்காக இறங்கியிருக்காரு. சான்ஸே கிடையாதுங்க இந்த கோட்டையும். இந்த கோட்டை வந்து இப்போதைக்கு தமிழ்நாடு கட்டுப்பாட்டில் தொழில்துறை தான் வந்து கோட்டையை வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் அதிகமாக வந்துட்டு சுற்றுலாத்தலங்கள் இருக்குங்க. கொல்லிமலை, இந்த கோட்டை, நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். ஆல்மோஸ்ட் வந்தாச்சுங்க கோட்டைக்கு. ஃபுல்லாக செங்குத்துங்க பாறைகள் எல்லாமே. நம்ம கேர்ஃபுல்லாக தான் போகணும். கொஞ்சம் ஸ்லிப்பாச்சுனாலும் கீழே விழுந்துருவோம். ஒரு வழியே வந்தாச்சுங்க. நம்ம வந்தாச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த கைலாய குட்டை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும். இன்னும் நம்ம மேலே போகலாம் வாங்க, என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த படிக்கட்டெல்லாம் பாருங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னு. எல்லாம் குறைஞ்சிருக்காங்க.
இதுதான் கேட்டு, பூட்டி இருக்கு. இதெல்லாம் சிற்பங்கள். பூட்டி இருக்கு மக்களே. உள்ள போக இந்த ஒரு கே மெயின் கேட்டு தான் இருக்கு. இந்த கேட்டு வந்து பூட்டி இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு சிலை நரசிம்மர். சாரி மக்களே, இன்னைக்கு வந்து பூட்டியிருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து மறுபடியும் வந்து ஓப்பனாக இருக்கும்போது நம்ம மறுபடியும் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.